ஆதார வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை விடுதியில் அனுமதிக்கப்பட்ட நோயாளர்களை கருத்தில் கொள்ளாது தமது சுகபோகங்களை அனுபவிப்பதற்காக வைத்தியசாலையை விட்டு ஓடி சென்ற வைத்தியர்களை எவ்வாறு மக்கள் நம்புவதென போராட்டத்தில் ஈடுபட்ட பெண் ஒருவர் கேள்வி எழுப்பியுள்ளார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பொறுப்பு வைத்தியர் அர்ச்சுனாவை மாற்றக்கூடாது மற்றும் வைத்தியசாலையின் செயற்பாடுகளை மீள ஆரம்பிக்குமாறு கோரி நேற்றைய தினம் கவனஈர்ப்பு போராட்டம் இடம்பெற்றது. இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட பெண் ஒருவர் தமது சிறிய வயது காலத்தில் இருந்து இந்த வைத்தியசாலையை பயன்படுத்தி வருகிறோம். இங்கு வைத்தியர்கள் சுமார் 20க்கும் மேற்பட்டவர்கள் இருப்பது தற்போதைய வைத்தியர் அர்ச்சுனா வெளிப்படுத்தியதன் மூலம் நாம் அறிந்து கொண்டோம். நாங்கள் சிகிச்சைக்கு வரும்போது வைத்தியர் இல்லை என பலமுறை திரும்பி சென்றிருக்கின்றோம். ஆனால் இங்கு 20க்கும் மேற்பட்ட வைத்தியர்கள் இருக்கும் விடயம் தற்போதுதான் மக்களுக்கு தெரிய வந்தது. வைத்தியர் ஒருவர் வைத்தியசாலையில் நடக்கும் முறைகேடுகள் தொடர்பில் வெளிப்படுத்தியதற்காக ஏழை நோயாளிகளை கைவிட்டுவிட்டு சென்ற வைத்தியர்கள் தமது பிள்ளை அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டால் போராட்டம் என கூறி வெளியேறி செல்வார்களா என குறித்த பெண் கேள்வி எழுப்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.